ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலே உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு நம்முடைய தியானத்திற்காக நாம் தெரிந்து கொள்கிற வேத வசனம் வெளிப்படுத்தின விசேஷம் மூன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம்.
ஜெயங்கொள்ளுகிறவன் எவனோ அவனுக்கு வெண்வஸ்திரம் தரிப்பிக்கப்படும்.
ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ அவனுக்கு வெண்வஸ்திரம் தரிப்பிக்கப்படும். நம்முடைய தேவனாகிய கர்த்தர் ஒரு மனிதன் வெற்றி பெற வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். எதில் வெற்றி பெறுவது? சத்ருவை வெற்றி பெறுவதா? எந்த விஷயத்தில் தான் வெற்றி பெற வேண்டும்? பாவத்திற்கு வெற்றி பெற வேண்டும். தேவன் அதற்கு உதவி செய்வார். நாம் தான் அதை உதறி தள்ள வேண்டும். பரிசுத்தத்தில் நாம் நிலைத்திருக்க வேண்டும். தேவன் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிற காரியங்கள் இதுதான். பாவம் நம்மை விட்டு விலக வேண்டும். பரிசுத்தம் நமக்குள் நிலைத்திருக்க வேண்டும். இதை செய்ய ஆரம்பித்து விட்டால் நம்முடைய வாழ்க்கையில் ஜெயம் உண்டாகும். அதனால்தான் வேதம் சொல்லுகிறது, ஜெயம் கொள்ளுகிறவன், வெற்றி பெறுகிறவன் அவனுக்கு ஜீவ கிரீடம், அல்லது அவனுக்கு வெண்வஸ்திரம், அல்லது அவனுக்கு புதிய நாமம், அல்லது அவனுக்கு பெரிய நன்மைகளை கர்த்தர் தூணாக நிறுத்துவேன். இப்படி பல வாக்குத்தத்தங்களை இந்த வெளிப்படுத்துகிற விசேஷத்தில் ஆண்டவர் நமக்கு அளித்திருக்கிறார். ஏழு சபைகளுக்கு சொல்லும் பொழுது இப்படி பல ஆசீர்வாதங்கள் அதிலே அருளப்பட்டிருக்கிறது. ஆனால் இன்றைக்கு நமக்கு சொல்லுகிற ஒரு பெரிய ஆசீர்வாதம், ஒரு பெரிய நன்மை என்னவென்றால், நீ ஜெயம் கொள்ளுகிற மனிதனாக மனுஷியாக இருந்தால் உன்னை உனக்கு உனக்கு நான் ஒரு வெண் வஸ்திரத்தை தரிப்பிப்பேன். உன் பெயரை ஜீவ புஸ்தகத்திலிருந்து கிறுக்கி போடாமல் பிதாவாகிய தேவனுக்கு முன்பாகவும் அவருடைய தூதர்களுக்கு முன்பாகவும் உன்னை குறித்து சாட்சி சொல்லப்படும். அப்ப என் பிள்ளை ஜெயம் பெற்றது என்று ஆண்டவர் சொல்லுவார். அப்ப நம்முடைய வாழ்க்கையில எதில் ஜெயம் பெற வேண்டும், எதில் வெற்றி பெற வேண்டும்? ஆண்டவருடைய வசனத்தை ப பிடித்து கொண்டு ஆண்டவர் நமக்கு சொல்லுகிற காரியங்களை செய்து அதில் நாம் ஜெயம் பெறுகிற தேவனுடைய பிள்ளையாய் காணப்பட வேண்டும் என்றுதான் ஆண்டவர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். அதில் முக்கியமாக விசேஷமாக நமக்கு ஆண்டவர் கற்றுக் கொடுக்கிற ஒரு பெரிய காரியத்தை நாம் வேதத்தில் உற்று பார்த்தால், கலாத்தியரின் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனம், ஆவிக்குரிய கனிகளை குறித்து அங்கே நாம் வாசிக்க முடியும். ஆண்டவர் ஆவிக்குரிய கனிகளை குறித்து நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். இந்த ஆவிக்குரிய கனிகள் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கும் பொழுது வெற்றி நமக்கு சுலபமாய் மாறும். அதே போல எபேசியரிலே நாம் வாசிக்கும் பொழுது அங்கே ஆண்டவர் நமக்கு ஒரு காரியத்தை கற்றுக் கொடுத்திருக்கிறார். அதுதான் தேவனுடைய அந்த ஆயுதத்தை தடுக்கிற யுத்த வீரனுடைய வஸ்திரம், ரட்சிப்பின் வஸ்திரம். கேடயத்தை பிடித்து கொண்டு, பாதரட்சியை போட்டுக்கொண்டு, பாகையை கட்டிக்கொண்டு, இடுப்பில் கச்சையை கட்டிக்கொண்டு, இப்படி ஆண்டவர் மார்பதக்கத்தை சுமந்து கொண்டு, இப்படி எபேசியரில் ஆண்டவர் நமக்கு ஒரு யுத்த வீரனுக்கான வஸ்திரத்தை, அதை ஆங்கிலத்தில் ஆர்மர் ஆஃப் காட் என்று சொல்வார்கள், அதை தரித்து கொள்ளுகிற மனிதன் ஜெயம் பெறுவான். இப்படி வேதத்தில் ஜெயம் பெறுவதற்கு நிறைய சப்ளிமெண்ட்ரி நிறைய ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். அதற்கு சப்போர்ட் பண்ணுகிற அல்லது உதவி செய்கிற நிறைய விஷயங்களை கர்த்தர் நமக்கு எழுதி கொடுத்திருக்கிறார். அதில் விசேஷமாய் நாம் ஜெயிப்பதற்கு இயேசுவின் இரத்தம் மிக முக்கியம். இயேசுவின் இரத்தத்தை ஒரு மனிதன் பயன்படுத்தும் பொழுது அவன் அந்த இரத்தத்தின் புண்ணியத்தினாலே பாவத்திலிருந்து விடுதலை பெறுகிறார், சாபத்திலிருந்து விடுதலை பெறுகிறார், அவனுக்கு விரோதமாக எழும்புகிற ஆயுதத்திலிருந்து விடுதலை பெறுகிறார், அவனுக்கு விரோதமாக எழும்புகிற சத்துருடைய கிரிகளிலிருந்து விடுதலை பெறுகிறார். இதுதான் கர்த்தர் நமக்கு கற்றுக் கொடுக்கிற ஒரு பெரிய காரியம். ஆண்டவர் இன்றைக்கு உங்களுக்கு அதைத்தான் கற்றுக் கொடுக்க விரும்புகிறார். நீங்கள் ஜெயிக்கிறவர்களாக மாற வேண்டும் என்றால், நீங்கள் ஜெயிக்கிறவர்களாக மாறினால்தான் உங்களுக்கு வெண் வஸ்திரம் தரிப்பிக்கப்படும். இப்போ நாம் அந்த ஜெயத்தை வேத வசனத்தின்படி நாம் பெற்றுக்கொள்ள ஆண்டவர் நமக்கு அனுக்கிரகம் பண்ணுவாராக. இதை நாம் அறிந்திருந்தால் ஒரு பெரிய வெற்றியை நம்முடைய வாழ்க்கையில அனுபவிக்க முடியும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமென்.